கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இன்றைக்கும் இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற 40வது ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். யோவான் 19வது அதிகாரம் 34வது வசனத்தை பாருங்கள். ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் விலாவின் காயத்திலிருந்து வழிந்த இரத்தம் என்னுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அவருடைய மரணத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக போர் வீரன் விலாவிலே ஈட்டியினாலே குத்தினான். அப்பொழுது இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது என்பதாக அந்த வேத பகுதி சொல்லுகிறது. விலாவில் ஏற்றுக்கொண்ட இந்த காயம் முற்றிலும் வித்தியாசமானது. ஏன்னு சொன்னாக்கா மற்ற காயங்கள் அதில் சிந்தின ரத்தம் அவர் உயிரோடு இருக்கும்பொழுது சிந்தியது. இந்த காயமும் இரத்தமும் ஆண்டவர் சிலுவையில் மரித்த பிறகு ஏற்றுக்கொண்ட காயம், அதனால் சிந்தின ரத்தம். அதில் அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆதாமுக்கு தேவன் ஏற்ற துணையை உண்டாக்க விரும்பின பொழுது அவனுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி விலாவில் இருக்கிற ஒரு எலும்பை எடுத்து அவனுக்கு ஏற்ற துணையாக ஏவாளை உண்டாக்கினார் அப்படிங்கிறத ஆதியாகமம் 2:21 நம்ம வாசிக்கிறோம். அதே போலதான் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அவர் ஏற்றுக்கொண்ட அந்த விலாவின் காயத்தின் மூலியமாக, அதிலிருந்து சிந்தின இரத்தத்தின் மூலியமாக அவருடைய மணவாட்டியாகிய சபையை அவர் சம்பாதித்தார். ஆதாம் ஏவாளை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தில் வைத்து அன்றாடமான ஒரு நெருக்கமான உறவிலே தேவன் அவர்களோடு கூட நடந்தார். அப்போ தேவனுடைய நோக்கம், தேவனுடைய பார்வை, அது எல்லாமே குடும்பத்தின் மேலே வைத்து அப்படியாக அவர் நடத்தி கொண்டிருந்தார். ஏனென்றால் அந்த குடும்பத்தின் மூலியமாகத்தான் தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பு, சமாதானம், சந்தோஷம், ஒரு மனம், அந்த குடும்பத்தினுடைய வெற்றி, அந்த குடும்பத்தினுடைய ஜெயம், அந்த குடும்பத்தினுடைய பரிசுத்தம், இதன் மூலியமாக எல்லாம் தேவன் தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்த விரும்பினார். அதற்காகத்தான் குடும்பத்தை அவர் உண்டாக்கினார். அப்போ தேவனுடைய மகிமையை கனவீனப்படுத்த விரும்புகிற விழுந்து போன அந்த சாத்தான் எதைத்தான் முதலாவது தாக்குறான்னாக்கா குடும்பத்தை தான் அவன் முதலாவதாக தாக்குகிறான். அந்தபடியே அந்த முதல் குடும்பத்தை பாவத்தில் விழும்படிக்காக செய்து அவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து சாபத்தை அனுபவிக்கிறவர்களாக ஆக்கிவிட்டுட்டான் பாருங்க. இந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றும்படிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய விழாவில் காயத்தை அவர் ஏற்றுக்கொண்டு ரத்தம் சிந்தினார். இந்த ரத்தம் இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் இறங்கி வருகிறது. குடும்பங்களை கட்டி எழுப்புகிறதன் மூலியமாகத்தான் தேவன் தம்முடைய சபையையும் அவர் கட்டி எழுப்புகிறார். குடும்பங்களை கட்டி எழுப்புகிறதன் மூலியமாகத்தான் ஒரு சமுதாயத்தை தேவன் கட்டி எழுப்புகிறார். குடும்பங்களை கட்டி எழுப்புகிறதன் மூலியமாகத்தான் ஒரு தேசத்தையே தேவன் கட்டி எழுப்புகிறார். ஆகையினால்தான் தேவனுடைய முழு நோக்கமும் ஒரு குடும்பத்தின் மேலே தேவன் வைத்திருக்கிறார். அதற்காக ஒரு சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். இந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய வாசஸ்தலத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தான் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோம் என்கிற ஒரு சாதாரண மனுஷனுடைய வீட்டில் இருக்கிறது பாருங்க. எவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு காரியம். அப்போ அவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? தேவனுடைய ஆலயத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்க வேண்டிய உடன்படிக்கை பெட்டி என்னுடைய வீட்டில் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய பிரசன்னத்துக்கு பயந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவர்கள் வீட்டில் இருந்திருப்பார்கள். தேவனை ஆராதித்திருப்பாங்க, தேவனை துதித்து புகழ்ந்து பாடியிருந்திருப்பாங்க. அவருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் நினைவு கூர்ந்திருப்பாங்க. தேவன் அவர்களுக்கு செய்த அடையாளங்கள், அற்புதங்களை அதையெல்லாம் நினைவு கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்தி இருந்திருப்பார்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது, அதனால் எந்த தீட்டான காரியமும் சாபத்தீடான காரியங்களும் உள்ளார நுழைந்து விடக்கூடாது என்று சொல்லி எவ்வளோ பயபத்திரமாக அந்த ஓபத் ஏதோம் வீட்டார் இருந்திருப்பாங்க பாருங்க. 3 மாதம்தான் அந்த வீட்டில் இருந்தது. ஆனால் அதனுடைய விளைவை நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி. ஓபேத் ஏதோம் என்ற அந்த வார்த்தைக்கு எபிரேயத்தில் இரத்தத்தின் மனுஷன் அல்லது இரத்தத்தின் ஊழியக்காரன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அதாவது இன்றைக்கு ஓபேத் ஏதோம் என்கிறது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லிட்டு அர்த்தம். நம்முடைய வீடுகளிலே இயேசுவின் விழாவின் காயத்திலிருந்து வழிந்த இரத்தத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதம் இறங்கி வர வேண்டும் என்று சொன்னாக்கா, நம்முடைய வீடுகளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்பட வேண்டும், ஆராதிக்கப்பட வேண்டும், அவருடைய வார்த்தை வாசித்து தியானிக்கப்பட வேண்டும். பாருங்க, குடும்பமாக கணவர், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் என்று சொல்லி வீட்டில் நம்ம கூடி ஜெபிக்கின்றது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய குடும்பத்தில் உண்டாக்கிவிடும். அங்கே கணவர் மனைவி மத்தியில் ஒரு மனதை, அன்பின் ஐக்கியத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை புரிந்து கொள்ளுதலை தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து விடுகிறது. பெற்றோர்களுடைய இருதயம் பிள்ளைகள் பக்கமாகவும் பிள்ளைகளுடைய இருதயம் பெற்றோர்கள் பக்கமாகவும் திருப்பப்படுகிற நேரம் அது. அடுத்ததாக மத்தேயு 2வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முதலாக ஆராதிக்கப்பட்டது எங்கன்னு சொன்னாக்கா, ஆலயத்தில் அல்ல, அல்லது ஒரு பொது ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்ல, அல்லது ஒரு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்ல, மாறாக ஒரு குடும்பத்தில் தான் முதல் முதலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்பட்டதை அங்கே நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் அதை கேள்விப்பட்டு நட்சத்திரத்தினால் வழிநடத்தப்பட்டு பெத்லகேமுக்கும் வந்து அவருடைய வீட்டையும் கண்டுபிடித்து அந்த வீட்டிற்குள் அவர்கள் பிரவேசித்த பொழுது குழந்தையாக இருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்துக்கு முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் கொண்டு வந்திருந்த வெளியேறப்பெற்ற பொருட்கள் அவருக்கு காணிக்கையாக கொடுத்து அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படித்தான் நம்முடைய வீடுகளும் இருக்கும்படிக்காக தேவன் விரும்புகிறார். நம்முடைய குடும்பத்தில் கர்த்தரை நாம் பணிந்து கொள்ளும் பொழுது, பயபக்தியோடு அவரை ஆராதிக்கிற ஜனங்களாக நாம் இருக்கும் பொழுது, அவருக்கு நாம் காணிக்கைகளை செலுத்தி அவரை கனப்படுத்துகிறவர்களாக இருக்கும் பொழுது, அவருடைய விழாவிலிருந்து வழிந்த அந்த காயத்தின் இரத்தம் நம்முடைய குடும்பத்தினுடைய தரித்திரத்தை எல்லாம் மாற்றி ஐஸ்வர்யத்தை அங்கே உண்டாக்கி விடுகிறது. ஆதாம் பாவம் செய்த பொழுது அவனுடைய உழைப்பின் பலன் பாதிக்கப்பட்டு விட்டது பாருங்க, அவனுடைய வருமானம் பாதிக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய முகத்தின் வேர்வையினால் நீர் புசிப்பாய் என்று சொல்லி சொன்னார். வேலை கடினமாக ஆகிவிட்டது. அதிகமாக உழைத்தும் கொஞ்சமாக அனுபவிக்கிற அந்த நிலை அவனுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விழாவில் ஏற்றுக்கொண்ட அந்த காயத்தின் ரத்தம் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரத்தை எல்லாம் மாற்றி ஐஸ்வர்யத்தை நமக்கு உண்டாக்கி விடுகிறது. மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முறையாக அற்புதம் செய்தது கடற்கரை ஓரத்தில் அல்ல, தேவாலயத்தில் அல்ல, அல்லது சந்தை வெளிகளில் அல்ல, மாறாக ஒரு குடும்பத்தில் தான், குடும்பம் உருவாகக்கூடிய அந்த திருமண வைபவத்தில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி யோவான் 2வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த திருமணத்தில் அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னாக்கா, திருமணத்தை உண்டாக்கினவர் அவர்தான். அந்த திருமண வாழ்க்கையில குறைவுகள் உண்டாகிடும் பொழுது அதையெல்லாம் நிறைவாக்குகிறவர் அவர்தான். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், திருமணத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாவற்றையும் மாற்றி திருமணத்தில் பாக்கியத்தை கட்டளையிடுகிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில் தம்முடைய விழாவில் அந்த காயத்தை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தம் சிந்தினார். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளுக்காக திருமணத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வீட்டில் அழைக்கப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசுவை வருந்தி நம்ம அழைக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் எங்கள் வீட்டில் வாங்க, நீர்தான் திருமணத்தை உண்டாக்கி வைத்தவர். திருமணத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் மாற்றி, திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீர் மாற்றி போட்டு திருமணத்தை செய்து வைக்கிறவர். அதற்காகவே, அந்த தடையை உடைப்பதற்காகவே விழாவில காயத்தை ஏற்றுக்கொண்டு இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அந்த இரத்தத்தை என் குடும்பத்தின் மேலே தெளிக்கிறேன். அந்த இரத்தத்தை என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நான் தெளிக்கிறேன். ஏற்ற துணையை உண்டாக்கும் நீரே இருந்து அந்த திருமணத்தை செய்து வையும். அந்த திருமணத்தில் ஏதாவது குறைவுகள் வந்துவிட்டாலும், அல்லது அந்த திருமண வாழ்க்கையில் ஏதாவது குறைவுகள் வந்துவிட்டாலும், அந்த குறைவையெல்லாம் நிறைவாக்க வல்லமை உடையவர் நீர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசத்தோடு அந்த விழாவின் காயத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது தடைகளையெல்லாம் மாற்றி தேவனங்க அற்புதங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இப்படியான அற்புதமான ஆசீர்வாதங்களை உண்டாக்குகிற இயேசுவின் விழாவின் காயத்திலிருந்து வழிந்த இரத்தத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அன்றைக்கு ஓபேத் ஏதோம் வீட்டில் இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்பட்ட பொழுது அவனையும் அவனுடைய வீட்டாரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்து அவனை பெருகச் செய்த தேவன் இன்றைக்கு குடும்பமாக இணைந்து ஜெபிக்கும்படிக்காக ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த ஆசீர்வாதங்களை நீர் கட்டவிழ்க்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றைக்கு ஆண்டவர் இயேசு இருந்த வீட்டில் சாஸ்திரிகள் தேடி வந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் வைத்து சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை பணிந்து கொண்டார்களே. கர்த்தாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பத்தார் கர்த்தரை கனம் பண்ணுகிற விதத்தில் தங்களுடைய வருமானத்திலிருந்து கர்த்தருக்கு காணிக்க தசமபாகங்களை செலுத்துகிறவர்களாக தங்களை அர்ப்பணித்து கொள்ளும்படிக்காக நீர் செய்வீராக. அதன் மூலியமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளாதார தடைகள், பொருளாதாரத்தில் இருக்கிற தரித்திரங்களை எல்லாம் நீர் மாற்றி போட்டு இயேசு கிறிஸ்துடைய விழாவின் காயத்திலிருந்து வழிகிற இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய பொருளாதார ஆசீர்வாதம் இந்த குடும்பங்களில் இறங்கி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் அவருடைய கண்ணீரை எல்லாம் நீர் பார்த்திருக்கிறீரப்பா. திருமணத்திற்கான தாமதங்களை எல்லாம் நீர் மாற்றி போட்டு, திருமணத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் நீர் உடைத்து போட்டு, தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு, நீர் விழாவிலே ஏற்றுக்கொண்ட காயத்திலிருந்து வழிகிற இரத்தத்தினால திருமண பாக்கிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.